Hello guys, welcome back to my channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. ப்ரீவியஸ் பார்ட் லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், அதை கிளிக் பண்ணி பாருங்கள். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
ஸ்டார்டிங்
சீனில் நம்ம ரோஷினியை தான் காமிக்கிறாங்க. ஸோ அமனுமே விட்டுட்டு போகிறத நினச்சி அவளுமே அழுதுட்டு இருக்கா. இங்கே அதாவுமே இங்கே எந்த ஒரு மந்திர பொடியுமே இல்லையே, இந்த ராக்ஜின் எதுக்கு நம்மளை உள்ளே போக சொல்லுச்சு அப்படின்ற மாதிரி பார்த்துட்டு இருக்கா. அதையுமே அந்த ராக்ஜின்ட்டையுமே சொல்லிடுறா போல. ஸோ சாய்மாவுமே மெஹந்தி ஃபங்க்ஷனுக்கு தான் ரெடி ஆயிட்டு இருப்பா. அப்போ வந்துட்டு அவளுக்கு ஃபோன் வரும். ஸோ அவளுமே எடுத்து பேசும்போது உனக்கு ஒரு வீடியோ அனுப்பியிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். ஸோ அந்த வீடியோவுமே பார்த்து அவளுக்கு சரியான ஷாக்கு. அவளுமே அதை ஷாக்காக பார்த்துட்டு நான் உயிரோடயே இருக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. இங்கே அப்படி நம்ம ஹீரோயினை காமிக்கிறாங்க. ஸோ அவங்களுமே தன்னுடைய அம்மாட்ட அழுது புலம்பிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி அமன் என்னைக்கு வந்து கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேம்மா, நான் உங்க கூடயே லாஸ்ட் வரைக்கும் இருந்துக்கிறேம்மா, நீங்க என்னை பார்த்துப்பீங்க தானே அப்படின்ற மாதிரிலாம் பேசிட்டு இருக்கா. அவங்களுமே சரிம்மா, நீ இனிமேல் அமன் வீட்டுக்கு போவேணாம், நம்ம வீட்லயே இரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயம் நம்ம ஹீரோயினுக்குமே ஒரு ஃபோன் வருது. ஸோ அவங்களுமே என்னாச்சு என்னாச்சு சாய்மா, நீ ஏன் அழுதுட்டு இருக்க அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களுமே வந்துட்டு ப்ளீஸ் அண்ணி என்னுடைய ரூமுக்கு வாங்க அண்ணி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. எதுவும் உனக்கு பிரச்சனையாமா, உனக்கு எதுவும் ஆயிட்டா, இப்போ அம்மன்ட்டு சொல்றியாமா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அம்மன்ட்டெல்லாம் சொல்லாதீங்க அண்ணி, வீட்டில் யாருக்குமே தெரிய வேணாம் அண்ணி, இல்லைன்னா நான் செத்துருவேன் அண்ணி, ப்ளீஸ் அண்ணி என்னுடைய ரூமுக்கு வாங்க அண்ணி, நான் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. ஸோ நம்ம ஹீரோயினுமே அவனுடைய வீட்டுக்கு வந்துடுறா. ஸோ அங்கேயுமே அவ ஜன்னலோட வந்துட்டு இருப்பா. இதெல்லாம் பார்த்த குட்டியுமே சித்தி நீங்க என்ன ஜன்னலோட வரீங்க, ஆனா வாசல் வழியும் அங்க இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இல்லப்பா நான் என்னுடைய ஒரு பொருளை தொலைச்சிட்டேன், ஸோ இந்த வழியா போயிட்டு அந்த வழியா வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இல்லையே இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே, அதுவும் உங்கள்கிட்ட நீங்க இருக்கீங்க, அந்த பொருள் இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். உடனே அவளுமே நீ ரொம்ப ஸ்மார்ட் தான் குட்டி, சரி உனக்கு நிறைய வேலை இருக்கும்ல, ஸோ நீ அதை பாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு சாய்மாவுடைய ரூமுக்குமே வந்துடுறா.
அங்க
சாய்மாவுமே அழுதுட்டு இருக்கா. ஸோ இவளுமே வந்துட்டு என்னமாச்சு அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கேன். இதை பாருங்க அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஃபோனையுமே காமிச்சிடுறா. ஸோ அதையுமே பாக்குறா. இவளும் அஃப்தாபும் இருக்கிற வீடியோ தான் இருக்கு. ஸோ இவளுமே கேட்குறா, நீ அஃப்தாப் கூட தனியா போனியா அப்படின்ற மாதிரி. ஆமா அண்ணி நான் போனேன், நான் கல்யாணத்துக்கு முன்னாடி போனேன், நான் தெரியாம பண்ணிட்டேன் அண்ணி, ஆனா இது அம்மன் அண்ணனுக்கோ எங்க அம்மாக்கோ தெரிஞ்சா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும் அண்ணி, நான் செத்துடுறேன் அண்ணி பேசாம அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். அதெல்லாம் நீ இப்படிலாம் பேசக்கூடாது சாய்மா, நான் அண்ணி இருக்கேன்ல உனக்கு என்னன்னாலும் நான் உனக்கு பார்ப்பேன் சரியா, இப்போ அவன் எதுவும் டிமாண்ட் வச்சானா உன்கிட்ட அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கான். இல்லையே அண்ணி இதை மட்டும்தானே அண்ணி அனுப்புனாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அந்த சமயம் அந்த ஃபோனுமே ரிங்கிங் ஆகுது. ஸோ நம்ம ஹீரோயின் தான் எடுக்காங்க. ஸோ அப்போ அவனுமே சொல்றான், இந்த வீடியோ வெளியில யாருக்கும் போகக்கூடாது அப்படின்னா எனக்கு 5 கோடி ரூபா வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறான். உடனே இவளுமே நான் எங்க அண்ணி போவேன் 5 கோடி ரூபாய்க்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. உடனே நீ கவலைப்படாத சாய்மா, உன் அண்ணி இருக்கல்ல நான் ஏதாச்சும் பண்ணுவேன்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டுமே அவன் அந்த 5 கோடியை எப்படி ரெடி பண்ணலாம் அப்படின்றத பத்தி யோசிச்சுட்டு இருப்பா. ஸோ அவனுமே ரோஷினியை அவங்களுடைய அம்மா வீட்டில் அனுப்புனதை பத்தி பாட்டிகிட்ட சொல்லணும்னு முடிவெடுக்கிறான். தன்னுடைய அம்மாட்ட வந்து கேட்கவுமே அவங்க சொல்லிடுறாங்க பாட்டி சாராவுடைய ரூம்ல இருக்காங்கன்னு. ஸோ அவனுமே சாய்மாவுடைய ரூமுக்கு தான் வந்திருப்பான். ஸோ அப்பவுமே பாட்டி நான் உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ரோஷினி ரோஷினின்னு சொல்லவுமே ரோஷினி அண்ணா தானப்பா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டுமே ரோஷினியுமே அழைச்சிடுறாங்க. ஸோ அவளுமே வந்து நிற்கிறான். இவனுமே பார்த்துட்டு இவ எங்கேருந்து வந்தா அப்படின்ற மாதிரி தான் பார்த்துட்டு இருக்கான். அப்பா பாட்டிட்டையுமே நான் உங்கள்ட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். நம்ம பாட்டியுமே ரோஷினிட்ட நீயும் சாராவும் சாய்மாவை கூட்டிட்டு போங்கம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இல்லை பாட்டி, நான் உங்கள்கிட்டயும் ரோஷினிட்டையும் ஒரு விஷயம் பேசணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். சாரா சாய்மா நீங்க ரெண்டு பேரும் போங்க, நான் இவங்க பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். ஸோ அவங்களுமே அந்த இடத்துல இருந்து போயிடுறாங்க.
அப்படி
தன்னுடைய பாட்டிட்டையுமே சண்டை போட்டுட்டு இருக்கான், இந்த பொண்ணு இங்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி. உடனே பாட்டியுமே உனக்கும் உங்க அம்மாவுக்கும் லூசு பிடிச்சிட்டா, திடீர் திடீர்னு இப்படிதான் பண்ணிட்டு இருப்பீங்களா, வீட்டுக்கு வந்த மருமகளை இப்படிதான் பேசுவீங்களா, இனிமேல் அதெல்லாம் இருக்கக்கூடாது, நான் என்ன சொல்றேனோ அதை நீ ஃபர்ஸ்ட் கேளு, நான் மட்டும் ஒரு அடி அடிச்சேன்னு வச்சுக்கோயேன் உன்னுடைய மேஜிக் பவர்ஸ் எதுவுமே உனக்கு தெரியாத லெவலுக்கு போயிரும் பார்த்துக்கோ, இவ நம்மளுடைய மருமக, இவளை நம்ம தான் பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நானும் இப்போ போறேன், நீங்க 10 நிமிஷம் கழிச்சு நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வரணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்களுமே போயிடுறாங்க.
அவனுடைய
வீட்லயுமே ராக்ஜன் வந்திருக்கும். ஸோ தட்டில் தான் அந்த சூனிய கிணறையுமே வச்சிருக்கோம். அதையுமே ரொம்ப பெருசா எக்ஸ்பேண்ட் பண்ணிடுது அந்த வீட்லயுமே. அந்த நேரத்துல நம்மளுடைய பாசிகர் இருப்பான்ல, ஸோ அவனையுமே ஒரு கூட்டுக்குள்ள அடைச்சி கொண்டு போய்கிட்டு இருக்கு இந்த ஜின்.
ஸோ
அவனும் ரோஷினியுமே ஒன்னா தான் இறங்கிட்டு இருப்பாங்க. இந்த பாத்திர பேபியுமே வாவ் கியூட், எவ்வளோ அழகா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பர்வீனுக்குமே ரொம்ப மூஞ்சி அப்படி போற போக்கு சரியில்லைத்தான். ஆனா அங்க வந்த நம்ம அம்மனுமே அஃப்தாப் வீட்ல இருந்தும் வரலையா அப்படின்னு சொல்லி கேட்கும் போதுமே அங்க பாரு அவங்க வந்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இவனுமே பார்த்துட்டு இருக்கான். அங்க அந்த சமீர் பயிலும் தான் வந்திருக்கான். சாராவுமே அஃப்தாப் கிட்ட உங்களுக்கு அக்கா எத்தனை தடவை ஃபோன் பண்ணா நீங்க ஏன் மாமா ஃபோன் எடுக்கல அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்கா. இல்லம்மா நான் ஃபோனை மிஸ் பண்ணிட்டேன், I think ஜிம்ல மிஸ் பண்ணிருப்பேன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி அஃப்தாப்மே சொல்லிட்டு இருக்கான். ஸோ மெஹந்தி ஃபங்க்ஷனும் ஸ்டார்ட் ஆகுது போல. ஸோ லெமன் எடுத்துட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது குட்டி நான் போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்துமே போயிடுறான். ஸோ அவனுமே தனியா போயிட்டு இருக்கும்போது அந்த சூனிக்கணருமே குட்டி இங்க வா குட்டி இங்க வான்னு கூப்பிட்டுட்டு இருக்கு. ஆனா பாட்டியுமே அந்த லெமன் எடுத்துட்டு வந்து ரோஷினி நீ போய் அந்த குட்டியை கூட்டிட்டு வாமா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஸோ அவளுமே ஒவ்வொரு இடத்துலயுமே தேடிட்டு இருக்கா. அந்த குட்டியோ கொஞ்சம் கொஞ்சமா அந்த கிணத்தை நோக்கி வந்துட்டு இருப்பான். இதெல்லாம் பார்த்தா நம்ம ரோஷினியுமே இந்த சூனிய கிணறு எதுக்கு இங்க இருக்கு, இதை நம்ம அவன்கிட்ட சொல்லியே ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கிளிப்ஸையுமே அவன் கிட்ட அனுப்புறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தா குட்டியுமே அதுல விழவாரா. ஸோ குட்டிட்டையுமே குட்டி இங்க வராத அப்படின்ற மாதிரி நம்ம ரோஷினி சொல்லிட்டு இருக்காங்க.
ப்ளீஸ்
ஆனா அவனுமே வந்து குதிச்சிடுறான். ஸோ இதை பார்த்துட்டு நம்ம ரோஷினிக்குமே என்ன பண்றதுன்னே தெரியல. ஆனா இங்க அமனோ அந்த சூனிய கிணத்து இருக்கிறதையும் போய் பார்த்துட்டான். ஸோ நம்ம ஹீரோயினுமே குதிச்சிடுறாங்க. இதையுமே அவன் பார்த்துட்டு ரோஷினி ரோஷினின்னு கத்திட்டு இருக்கான். ஸோ தன்னுடைய பாட்டிட்டுமே நான் போய் ரோஷினியை காப்பாத்துறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஆனா ரோஷினியோ குட்டியை தூக்கி அவன் கையிலையுமே கொடுத்துடுறாங்க. ஸோ அவன் ரோஷினிக்குமே கையை கொடுத்துட்டு இருக்கான். ரோஷினியுமே ஏறக்கூடிய அந்த சூழ்நிலையில ரோஷினியுமே அந்த கிணறு உள்ள பிடிச்சி இழுத்துடுது. அது மட்டும் இல்லாம அந்த கிணறுமே க்ளோஸ் ஆயிடுது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு அமனுமே ப்ளீஸ் நான் எப்படியாச்சும் ரோஷினியை காப்பாத்தணுமே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அப்ப பாட்டியுமே இதெல்லாம் ஒரே வழி ரூபினா தான், ஸோ அவங்கள்ட்ட தான் கேட்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவன்கிட்ட இருக்கிற மேஜிக் டோரை வச்சுமே ரூபினா கிட்ட வந்துடுறான். ரூபினாவுமே எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரூபினா அவன்கிட்டயுமே சொல்லிட்டு இருக்காங்க, நீ உன்னுடைய உயிரை தியாகம் பண்ணணும், அப்படி தியாகம் பண்ணா மட்டும்தான் ரோஷினியை காப்பாற்ற முடியும் அப்படின்ற மாதிரி. ஸோ இவனுமே ரோஷினி அவளை காப்பாத்தின எல்லா விஷயத்தையுமே நினைச்சு பார்க்கறான். என்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்ல, நான் ரோஷினியை காப்பாத்திட்டு தான் வருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஸோ அவங்களுமே அந்த இடத்துல ஒரு சூனிகரமே வர வைக்காங்க. ஸோ இவனுமே அதுக்குள்ள போயிடுறான். அங்க போயிட்டுமே ரோஷினி ரோஷினின்னு தேடிட்டு இருப்பான். ஸோ அவளுமே நம்ம ஹீரோயின் மயங்கி விழுந்து கிடக்குறாங்க. ஸோ அவளையுமே கையை பிடிச்சி கூட்டிட்டு வந்துடுறான். வந்து அவளுமே பெட்ல மயங்கி தான் கிடக்காங்க. ஸோ இவனுமே கண் முழிச்சிட்டு ரோஷினி ப்ளீஸ் எந்திரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினுக்குமே மூச்சு பேச்சு இல்லை, என்னடா நடக்குது அப்படின்னு சொல்லி இவனுமே பார்த்துட்டு இருக்கான். ப்ளீஸ் ரோஷினி, என்ன நீங்க பேசாம இருக்காதீங்க, பேசுங்க ரோஷினி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அவளுக்கு மூச்சே வரமாட்டுது. ஸோ இவனுமே என்ன ரோஷினி நீங்க இப்படி பண்றீங்க, நீங்க இல்லைன்னா நான் செத்துருவேன் ரோஷினி அப்படின்ற மாதிரி தன்னுடைய காதலை வெளிப்படுத்துறான். அதுக்கப்புறம் தான் நம்ம ஹீரோயினுமே முழிக்கிறாங்க. உங்களுக்கு எதுவும் ஆகலை தானே அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு இருக்காங்க. இல்லைங்க எனக்கு எதுவுமே ஆகலை அப்படின்ற மாதிரி அமனுமே சொல்லிடுறான். ஸோ ரோஷினியுமே உங்களுக்கு எப்படி ஏதாச்சும் ஆகும், அதான் நான் இருக்கேன்ல, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ரொம்ப டாக்கட்டிவ், எப்பவுமே பேசிட்டே இருப்பீங்க, ஸோ நான் உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுவேன் தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. எங்கள் அமனையோ ஏதோ ஒன்று தொடர்ந்து வந்துட்டு இருக்கு பின்னாடி. ஸோ ஷூவோட மட்டும்தான் வந்துட்டு இருக்கு. இதுவே தெரிஞ்ச இவனுமே திரும்பி வந்து பார்க்குறான். பார்க்கக்கூடிய அந்த நேரத்தில் தன்னுடைய பாட்டியுமே வந்து நான் ரோஷினியை பார்க்க போறேன், நீ என் கூட வாப்பா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்படின்னு நம்ம ஹீரோயினை தான் இங்கே காட்டுறாங்க. ஸோ அவளுமே நடந்த எல்லா விஷயத்தையும் நினச்சி பார்த்துட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாமல் நம்ம மேலே எவ்வளோ லவ் வச்சிருக்காரு அமன் அப்படின்ற மாதிரி தான். ஸோ அந்த இடத்துலையுமே நம்ம ரோஷினிக்கு ஒரு ஃபோன் வருது. அந்த ஃபோன்லையுமே அந்த வீடியோ தான் வருது. இதை பார்த்துட்டு அவளுமே அந்த ஃபோனை அட்டன் பண்ணுறா. உனக்கு இப்போ என்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி கேட்கும்போது, நீ தகுறாத என்கிட்டலாம், இந்த வீடியோ அம்மனுக்கு சென்ட் ஆயிரும், அது மட்டும் இல்லாமல் இந்த உலகமே பார்க்குற அளவுக்கு நான் செஞ்சிடுவேன். ஸோ சாய்மா என்னன்னா என்னுடைய மிரட்டலுக்கு பயப்படல, ஸோ நீயுமே பயப்படாம தான் இருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். அவளுமே ப்ளீஸ் எங்கள் அம்மனுக்கெல்லாம் அனுப்பிடாதீங்கங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. அப்போ நான் சொல்றது கேளு, எனக்கு 5 கோடி ரூபா வேணும் அப்படின்ற மாதிரி டிமாண்ட் வைக்கிறான். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம ஹீரோயினுமே நான் என் தலையை அடவான வச்சு கூட நான் தந்துடுறேன், நாளைக்கு ஒரு நாள் எனக்கு டைம் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கா. நாளைக்கு நைட்டு வரைக்கும் தான் உங்களுக்கு டைம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறான். அப்படின்னு சொல்லிட்டுமே ஃபோனை கட் பண்ணிடுறான். இந்த சமீர் பையன் தான் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கான். இது நம்ம ஹீரோயினுக்குமே தெரியாது. நம்ம ஹீரோயின் சாய்மாவை எப்படி காப்பாத்துறாங்க என்ன ஏதுன்னு நம்ம நெக்ஸ்ட் பார்ட்ல பார்க்கலாம். இந்த பாட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நெக்ஸ்ட் வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.